இன்னைக்கு நாம பார்க்க போற கதை காதல்காரா பாகம் 10. வாங்க கதைக்குள்ள போவோம். தன் கடன் பிரச்சனையை போக்கவும் தன் தோழியின் கல்யாண பிரச்சனையை தீர்க்கவும் ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் அடிக்கும் நோக்கில் ஜனனியை பார்க்க வரும் மாப்பிள்ளையை விரட்டுவதற்கென்ன பிரத்யேகமாக தயாராகி பெண் பார்க்கும் நிகழ்ச்சிக்கென்ன புக் செய்திருந்த ஹோட்டலுக்கு வந்து சேர்ந்தாள் நேத்ரா. ஆனால் அதிர்ச்சியளிக்க வந்தவளுக்கு அதிர்ச்சி என்ற வகையில் எதிர்பாராத விதமாக அவள் வேலை செய்யும் குட் ஃபுட் கம்பெனியின் பிரசிடென்ட் ஆதித்யா அருணாச்சலம் அங்கே ஜனனியை பெண் பார்க்க அமர்ந்திருக்க வெளுவெளுத்து போனாள். அடுத்து என்ன செய்வதென தெரியாமல் வாஷ்ரூமில் தவித்து கொண்டிருந்தவளுக்கு பேசாம இங்கிருந்து ஓடிட்டா என்ன என்று யோசனை தோன்றியது. அதே யோசனையை செயலாக்கும் முனைப்போடு பாத்ரூமை விட்டு வெளியே வந்தவள் அப்படியே யூட்டன் போட்டு அமைதியாக மீண்டும் ஆதியின் எதிரில் சென்றமர்ந்தாள். வாஷ்ரூம் போயிட்டு வரேன் என்று சென்று வந்ததிலிருந்து தன் முகம் பார்ப்பதையும் தவிர்த்து அவளுக்கென ஆர்டர் செய்திருந்த உணவையும் ருசி பார்க்காமல் அமைதியாக உருவாய் அமர்ந்திருந்தவளை இடக்கையால் தன் தாடையை தடவியபடியே பார்வையால் துளை போட்டு கொண்டிருந்தான் ஆதி. அவனது பார்வை முழுவதுமாக தன் மீது படிந்திருப்பதை உணர்ந்தாலும் அதை கண்டு கொள்ளாதவள், இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம பயத்தை முகத்துல காட்டாம ரொம்பவும் அமைதியா செய்ய வேண்டியதை நல்லபடியா செய்து முடிச்சுட்டு இந்த இடத்துல இருந்து போயிடணும். அதுதான் எல்லோருக்கும் நல்லது. ஏன்னா இங்க ஜனனியோட வாழ்க்கை மட்டும் இல்ல, என்னோட 52,000மும் அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கு. அதனால எடுத்துக்கிட்ட வேலையிலிருந்து பின்வாங்க கூடாது. உன்னால முடியும் நேத்து, ஐ மீன் ஜனனி, உன்னால முடியும் என்று நினைத்து கொண்டாள். சாப்பிடலாமா என்றவனது காந்த குரல் அவளது சிந்தனை ஓட்டத்தை தடை செய்ய, ஓ ஷியூர் என கூறி புன்னகைக்க முயன்றவள் அங்கே வைக்கப்பட்டிருந்த ஸ்பூனை கையில் எடுக்க, அது என்னவென்றால் அவளது கைக்குள் அடங்காமல் அவளது அடிவயிற்றின் கலவரத்தை பறைசாற்றிவிடும் நோக்கில் கடகடவென ஆடியது. அதை அப்படியே மீண்டும் டேபிளில் வைத்தவள், இப்ப இங்க என் எதிரில் உட்கார்ந்து இருப்பவருக்கு நான் நேத்ரான்னோ அவர் கம்பெனியில வேலை பார்க்குற பொண்ணுன்னு தெரியாது. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் எதிரில் உட்கார்ந்து இருக்கிறது ஜனனி, மிகப்பெரிய கோடீஸ்வரரோட பொண்ணு, அவ்வளவுதான் அவ்வளவுதான் என்று தைரியம் ஏற்றிக்கொண்டாள். அவள் செய்ய வேண்டியவைகளை மனதில் ஒருமுறை சொல்லி பார்த்து கொண்டு ஹே என்று மெல்ல முனகிட அவன் என்னவென்பது போல் அவளை ஏறிட்டு பார்த்தான். It's okay, hot in here இல்ல என்று கேட்டுக்கொண்டே அவளது பளிங்கு தோள்களை போர்த்தியிருந்த வெள்ளை நிற கோட்டை கழட்டி தான் அமர்ந்திருந்த சேரிலே அவள் போட, அவனோ பெரும்பாலும் வெறிச்சோடு இருந்த அந்த ஹாலில் குளுகுளுவென இருந்த அந்த அறையை ஒரு முறை நோட்டம் விட்டான். எனக்கு நல்லா தெரியும், எந்த ஒரு பையனும் தான் கட்டிக்க போற பொண்ணு இந்த மாதிரி ஓவரா ஸ்கின் தெரியற மாதிரி ட்ரெஸ் பண்ணா சுத்தமா பிடிக்காது என்று இதழ்களுக்கிடையில் அவன் காணாதவாறு ஒரு மர்ம புன்னகையை அவள் சிந்திட, சீரியஸ்லி உங்களுக்கு குளிர்லையா என்று அவன் நம்ப மாட்டாமல் வினாவினான். குளிரா? நோ நோ, இப்பதான் எனக்கு நல்லா இருக்கு. You know என் உடம்பு எப்பவுமே கொஞ்சம் ஹாட்டாக தான் இருக்கும் என்று கூறியவாறே தன் முதுகில் தவிழ்ந்து கொண்டிருந்த முடியை வலக்கரத்தால் சற்று உயர்த்தி இடக்கையால் அவளது கழுத்து புறத்தில் காற்று வீசியவாறு ஒரு செக்ஸி போஸ் கொடுக்க, ஆனா உங்க கையை பார்த்தா அப்படி தெரியல பாருங்க, you got goose bumps all over your arms கூட. அந்த போஸை பெரிதாக்காமல் தன் கண்களை பெரிதாக்கி அவன் கூற, அப்போதுதான் அவள் கைகளை கவனித்தாள் நேத்ரா. ஊப்ஸ், சொதப்பல் என்று மனதிற்குள் நினைத்தாலும் எனக்கு எப்பவுமே இப்படித்தான், அடிக்கடி சும்மாவே புல்லரிக்கும் என்று மழுப்பிவள் வலப்பக்கமாக திரும்பி, it's okay, இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது நேத்ரா, அடுத்த அட்டாக்குக்கு ரெடியாக வேண்டியதுதான் என்று தனக்குள்ளாக முனகிக் கொண்டு வேண்டுமென்றே அவளது வலது காலை டேபிளில் தெரியாமல் மோதிக்கொள்வது போல் மோதிக்கொண்டாள். அச்சோ பேபி, நான் உன்னை பயமுறுத்திட்டேனா என்ன? இட்ஸ் ஓகேடா, தெரியாம அடிச்சிட்டேன், உனக்கு வலிக்குதா? ஏதோ குழந்தையை கொஞ்சுவது போல் தனது பாதத்தில் அழகாய் பொதிந்திருந்த ஹீல்ஸை வருடி கொடுத்தவள், நீங்களும் பயந்துட்டீங்களா தங்கம், சாரி என டேபிளில் வீற்றிருந்த அந்த காஸ்ட்லி பர்ஸை எடுத்து பச்சென்று முத்தம் கொடுத்தாள். இப்ப பாரு, ஆடம்பர பொருட்களை எல்லாம் இப்படி பொக்கிசமா கொஞ்சிட்டு இருக்க பொண்ண கண்டிப்பா யாருக்கும் பிடிக்காது, அதனால இப்ப அவர் கடுப்பாகி இருப்பாரு என்ற எண்ணத்துடன் கர்வமாய் அவனை நிமிர்ந்து பார்க்க, அங்கே அவன் அதிதீவிரமாக செல்போனில் யாருக்கோ செய்தி அனுப்பி கொண்டிருப்பது அவளது கண்களில் பட்டது. அப்போ இவ்வளோ நேரம் நம்ம பண்ண எதையுமே இவர் கவனிக்கலையா என்ற ஏமாற்றத்தோடு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? எவ்வளவு முயன்றும் அவளது குரலில் அந்த ஏமாற்றத்தின் தாக்கம் சற்று விரவி இருந்தது. I'm sorry, ஆஃபீஸ்லேருந்து வந்த மெசேஜ் கொஞ்சம் முக்கியமான விஷயம், அதான் அவாய்ட் பண்ண முடியல. ஆமா, நீங்க ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்களே, என்னது? அவளின் அந்த படுங்கேவலமான கேள்வி அவளை மேலும் உசுப்பிட, இதெல்லாம் வேலைக்காகாது, இனி சும்மா விளையாடிட்டு இருக்காம சீக்கிரமா இதுக்கு ஒரு முடிவை கட்டிட்டு கிளம்பி ஆகணும், நம்மளோட அடுத்த அஸ்தியாயத்தை பயன்படுத்த வேண்டியதுதான் என்ற முனைப்போடு I am so sad என்று உணவு தட்டை தள்ளி வைத்துவிட்டு வலது கையால் டேபிளில் தட்டியபடி அவள் கூற, ஏன் என்று பதறாமல் கேட்டான் அவன். I am so sad because நீங்கள் என் மேலே கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் காட்டவே இல்லை. உங்களோட நடவடிக்கையால் நான் மட்டும் இல்லை, சமந்தா அண்ட் ரேச்சல் கூட ரொம்ப சோகமாக இருக்காங்க என்று நேத்ரா சொல்ல, சமந்தா அண்ட் ரேச்சலா என்று புருவங்களை உயர்த்தியபடி கேட்டவன் அருகே இருந்த நீரை எடுத்து உதட்டுக்குள் கொடுத்தான். எஸ் என்று பெருமையாக கூறியபடி அவனை அருகே வரும்படி அவள் செய்கை செய்ய அவனும் சற்று முன்னோக்கி குனிந்திட, இடது பக்கம் இருக்கிறது சமந்தே, வலது பக்கம் இருக்கிறது ரேச்சல். இவங்க ரெண்டு பேருக்காக கிட்டத்தட்ட 7 லட்சம் ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன். எனது வலது கையை உடம்போடு ஒட்டி வைத்து அவள் அழகாய் ஒரு ஹாய் காட்ட அப்போதுதான் அவள் தன் கழுத்துக்கு கீழ் உள்ள பகுதிக்கு பெயர் வைத்து குறிப்பிடுகிறாள் என்பதை உணர்ந்தவன் அவளின் அந்த செய்கையை எதிர்பாராததால் பொறையேறி வாய்க்குள் சென்ற நீரை தொண்டைக்கு அனுப்பாமல் அப்படியே தரைக்கு தாரை வார்த்தான். எஸ், இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன் மவனே. இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனத்தை எந்த பையனும் என்கரேஜ் பண்ண மாட்டான். இது போதும் நோ சொல்றதுக்கு. அவள் வந்ததிலிருந்து அவனுக்குள் ஏற்படுத்த நினைத்த அதிர்ச்சியை உண்டாக்கிவிட்டதாகவே நினைத்தவள் தன்னைத்தானே மெச்சிக்கொண்டே அவனை பார்த்து, அச்சோ என்னாச்சு? I know, என்னடா இந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே இப்படி பிஹேவ் பண்ணுறாளேன்னு தானே நினைக்கிறீங்க. It's okay, நான் கொஞ்சம் இல்லை ரொம்பவே ஓப்பன் டைப். மனசில் நினைக்கிறத ஒளிவு மறைவில்லாமல் பேசிடுவேன். பட் அது நிறைய பேருக்கு பிடிக்காது என்று வருத்தமாக கூறினாள். ஆனால் ஆதியோ உதடுகளில் சிறு கீற்றாக தோன்றிய புன்னகையோடு, no no, it's not like that. Actually எனக்கு வெளியில் வேஷம் போட்டு பொய் பேசுகிறவங்கள விட உங்களை மாதிரி உண்மை பேசுகிறவங்கள தான் ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை என்பது போல தோள்களை குலுக்கி கொண்டான். என்ன என்று அதிர்ந்தவள், ஐயோ இவர் என்ன இவ்வளோ பாசிட்டிவ் மனுஷனா இருக்காரு, கடவுளே செய்யக்கூடாதுன்னு நினச்சேன், கடைசியில் அந்த விஷயத்தை தான் செய்யணுமா, வேற வழியே இல்லை எனக்கு. ஜானு இது என்னோட கடைசி பால்டி, இதுலேயும் இந்த மனுஷன் அவுட் ஆகலை, நம்ம கதி அதோ கதி தான் மனதில் புலம்பினாலும் அதை வெளிக்காட்டி கொள்ளவில்லை. மியாவ் என பூனைக்குட்டி போல சத்தம் போட்டு அவனை நோக்கி கைகளால் பிராண்டுவது போல செய்கை செய்தவள், உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் தென் என அவனை ஒரு மார்க்கமாக அவள் பார்க்க அவளின் பார்வைக்கான அர்த்தம் புரியாமல் குழம்பினான் அவன். தென் தென் நாம் எதுக்காக வெயிட் பண்ணணும், ஒரு ரூம் எடுத்து அங்கே போய் பேசலாமே. வலக்கரத்தின் ஆள்காட்டி விரலின் நுனியை பற்களால் மெல்ல கடித்தபடி கேட்டவள் அக்கேள்வி அவனை சென்றடைந்ததும் பார்வையை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டாள். அவளது கேள்வியை முழுவதும் உள்வாங்கியவன் படக்கென அவளை நிமிர்ந்து பார்த்தான். பெண்ணவளின் முகத்தில் தெரிந்த மெல்லிய பதற்றங்களை கண்டவன் அவள் கணிக்காதவாறு அவளது கால்களை காண அது தனிச்சையாக தரையில் தாளம் போட்டு கொண்டிருப்பது தெரிந்தது. ஒருவேளை தன்னை சோதித்து பார்க்க நினைத்து இக்கேள்வியை கேட்டிருப்பாளோ என்று நினைப்பு தோன்றியது ஆதித்யாவிற்கு. அந்த நினைப்பு தந்த தாக்கத்தில் இதழ்கள் விரிய அதை கட்டுப்படுத்தி கொண்டவன், ரூம் போடணுமா? வில்லன புருவம் உயர்த்தி மீண்டும் கேட்டான் ஆதி. இப்படி வளவள கொல கொலன்னு பேசிட்டு இருக்கிறத விட எது முக்கியமோ அதை பண்ணலாமே. உதறு குவித்து இடக்கண்ணை சிமிட்டி கொஞ்சலாக கேட்டாள் நேத்ரா. That's it. இது எப்படி இருக்கு? என்னதான் அமெரிக்காவில் படிச்சிருந்தாலும் இப்படி முதல் தடவை பார்த்ததும் நேரா ரூம் போடலான்னு கேட்குற பொண்ணை எவனும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான், நினச்சி கூட பார்க்க மாட்டான். அதுவும் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க சொல் கேட்டு ரொம்ப பொறுப்பாக பொண்ணு பார்க்க வந்திருக்காரு, இவர் குடும்பத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாருன்னு தான் நினைக்கிறேன். இது சர்வ நிச்சயமாக தான் நினச்ச பதில எனக்கும் கொடுக்கும். கமான், உன்ன மாதிரி பொண்ணுங்களெல்லாம் குடும்பத்துக்கு செட் ஆகாதுன்னு கத்திட்டு வெளியே கிளம்புங்க என்று மனதிற்குள் நினைத்தவாறு மயங்கும் பார்வையை பாவையவள் சிந்திக் கொண்டிருந்தாள். ஆதி நேத்ரா நினைப்பது போல் கத்திவிட்டு செல்வானா, இல்லை அவனது அடுத்த கட்ட நடவடிக்கையால் அவளை கதிகலங்க செய்வானா? அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம்.